87 88 காலகட்டத்தில். அப்போ எனக்கும் இந்த சினி ஃபீல்டுக்கும் ஒரு சின்ன ஒரு உறவு அப்போதும் ஏற்படுத்திட்டு, அப்போ தேவா வந்த உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி. அந்த ராகவன் தம்பி, தேவா, நான் எல்லாம் டெய்லி மீட் பண்ணி பேசக்கூடிய ஆட்கள். இன்னைக்கு வந்து தேவா சார் வந்து உச்சத்தை தொட்டுட்டார், பெரிய இடத்துக்கு போயிட்டார். Tourist Family எனக்கு பிடிச்ச எலிமெண்ட் 1 2 இல்லை, மொத்த படமே எனக்கு ரொம்ப லைக் பண்ணிச்சு. நான் படம் நேற்று தான் பார்த்தேன் ஃபுல்லாக. நான் வந்து ஷூட்டிங் போகிறது இல்லை, பார்க்குறது இல்லை. பணத்தை கொடுப்பேன், எந்த இதெல்லாம் தலையிட மாட்டேன். முழுசாக அந்த டைரக்டர் நம்பி கொடுத்துருவேன், நீங்கள் செய்யுங்க. ஆனால் ஈஸியாக எனக்கு பிடிச்ச ஒரு நடிகர் மணிகண்டன். அவர் எப்படி எனக்கு பிடிச்சேன்னா, ஜெய்பி படத்தை பார்த்தேன், பான் ஆக்டர், அற்புதமான ஒரு மனிதர். சசிகுமார் சார் நான் சொல்ல நினச்சிருந்தேன், நான் சொல்லி ஆகணும், ஒரு அற்புதமான மனிதர். எனக்கு இந்த மூணாவது படத்துக்கு அவர் உயிர் கொடுத்தது அவர் தான். ஏன்னா அவர் எனக்கு ஏற்கனவே அவரோட படங்கள்லாம் பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுப்பிரமணியபுரத்துலேருந்து நான் பார்த்துருக்கேன். அவர் எனக்கு ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நடிகரை நான் பார்த்துட்டு இருந்தேன். யோகி பாபு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவர் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஃப்ரேம்லையும் இருப்பார், அருமையாக பண்ணார். நான் இன்னொரு படத்துக்கு அவர் யோகி பாபுவே ஹீரோவாக போடுறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருக்கேன்.
இப்போ சீன் ரோல்டனோட உங்களோட பாண்டிங் எப்படி இருக்கு?
முதல் படத்துலேருந்து அவருக்கு எனக்கு ஒரு பெரிய பாண்டிங் உண்டு. அவர் வந்து முதல்ல வந்து நான் இந்த வாய்ப்பு கொடுத்த உடனே அவர் என்னை வந்து பார்த்தாரு. ரெக்கார்டிங்கில் தான் பார்க்குறேன். தேவா மியூசிக் டைரக்டர் தேவா, அவர் ஒரு சாங் நாங்கள் ரெக்கார்டு பண்ணோம். தேவா வந்து என்னுடைய ஒரு குரு. என்ன மனசுக்கு ஏற்ற மகாராஷ்டிரலேருந்து அவர் வந்து எனக்கு படத்துக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் இருந்தார். அப்போ என் பையன் சொன்னான், அப்பா தேவாவை போட்டிருக்கோம். தேவாவை போட்டிருக்கியா, சரி அடுத்த இதுக்கு நான் வரேன், நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அவர் பார்த்தேன், என்ன பார்த்தோன்னே கட்டி பிடிச்சி அணைச்சார். ஏன்னா எங்கள் we are very close friends. Deva, நான், தீனதயாளன் சொல்லிட்டு மனசுக்கு ஏற்ற மகாராஷ்டிரா படம் எடுத்தவர் மலையூர் மம்மட்டி என்னுடைய ப்ரொடியூசர் ராகவன் தம்பி. இது ஒரு நாங்கள் டெய்லி மீட் பண்ணக்கூடிய ஒரு செட். நான் அடையாறில் அடையாளம் மெடிக்கல் வச்சுருக்கிறேன். எனக்கு ஆப்போசிட்டில் சரத்குமார் சார் வந்து எனக்கு கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் அவர் வச்சுருக்காரு ஒரு ட்ராவல்ஸு, ஸ்கைவே ட்ராவல்ஸ்னு. அப்போவுமே நாங்கள் ரெண்டு பேரும் சினிமா பற்றி பேசுவோம். அப்போ தான் அவர் கன்சியூமிட்டி நேரத்துக்கு முதல்ல கலைவாணன் கண்ணதாசன் ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு நான் சில உதவிகளை செய்திருக்கிறேன். அதுலேயும் நான் ஒரு டாக்டராக, நான், அம்பிகா, பூர்ணம், விஸ்வநாதன் எல்லாம் ஒரு டாக்டரேட்டு. இது நான் சொல்கிற கதை வந்து ரொம்ப ஏழியர் கதை, 87 88 காலகட்டத்தில். அப்போ எனக்கும் இந்த சினி ஃபீல்டுக்கும் ஒரு சின்ன ஒரு உறவு அப்போதும் ஏற்படுத்திட்டு, அப்போ தேவா வந்த உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி.
இந்த ராகவன் தம்பி, தேவா, நான் எல்லாம் டெய்லி மீட் பண்ணி பேசக்கூடிய ஆட்கள். இன்றைக்கி வந்து தேவா சார் வந்து உச்சத்தை தொட்டுட்டார், பெரிய இடத்துக்கு போயிட்டார். அதுக்கு வாய்ப்பு கொடுத்தது ஸ்ரீதேவி ஃபிலிம்ஸு, ராகவன் தம்பி. ராகவன் தம்பி அவர் ரொம்ப மதிப்பார், அவர் இவர் ரொம்ப மதிப்பார். அந்த பாண்டிங்கில் வந்தது தான்.
Tourist Family ல உங்களுக்கு பிடிச்ச எலிமெண்ட் என்ன?
Tourist Family எனக்கு பிடிச்ச எலிமெண்ட் 1 2 இல்லை, மொத்த படமே எனக்கு ரொம்ப லைக் பண்ணிச்சு. நான் படம் நேற்று தான் பார்த்தேன் ஃபுல்லாக. நான் வந்து ஷூட்டிங் போகிறது இல்லை, பார்க்குறது இல்லை. பணத்தை கொடுப்பேன், அவங்க கேட்குறது முந்தும் பிந்தும், நான் கொடுக்கறது முந்தும். நான் ஷூட்டிங் போகிறது இல்லை, ஆர்டிஸ்ட்டு யாரை போடுறேன் எந்த இதெல்லாம் தலையிட மாட்டேன். முழுசாக அந்த டைரக்டர் நம்பி கொடுத்துருவேன், நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு என்ன பணம் வேணும், எவ்வளோ வேணும், என்ன பட்ஜெட்டு, அதை மட்டும் கேட்டுவேன். என் பையன் அதை ஃபாலோ பண்ணுவார். நான் இதுவரை 3 படத்துக்கு ஷூட்டிங் நான் போனதே இல்லை. நான் ஒரு சினி ஃபீல்டில் இருந்தவன், சினி ஃபீல்டு எப்படின்னு எனக்கு தெரிஞ்சவன். ஆனால் நான் போகல. அவங்கள நம்பி கொடுத்துருவேன். ஒரு டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா, ரைட், முழு பொறுப்பாக அவங்கள்ட்ட கொடுத்துருவேன்.
ஆர்டிஸ்ட் தலையிட மாட்டேன்னீங்க, ஆனா வந்து லவ்வர்ல மணிகண்டன் ஏன் சாய்ஸ்ன்னு சொல்றீங்க, கான்ட்ரடிக்டரியா இருக்கு.
எனக்கு கம்பெனிக்கு 2வது படம் வேணும். நான் வந்து குட் நைட்டு பண்ணிட்டேன், சக்ஸஸ் பண்ணியாச்சு. ரெண்டாவது ஒரு எனக்குன்னு ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் இல்லை, அதுக்காக தான் நான் பண்ணேன். ரெண்டாவது படத்துலேயே அவர் தான் ஹீரோன்றது நான் அட்வான்ஸை கொடுத்து அவரை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு என்ன அடுத்த படம் எனக்கு வேணும். ஒரு படம் எடுத்தாச்சுது, ஒரு பெரிய கேப் வந்துட்டான்னா நம்ம கொஞ்சம் அடிபட்டுருவோம். அதுக்காக தான் நான் பண்ணது. ஆனால் எனக்கு பிடிச்ச ஒரு நடிகர் மணிகண்டன். அவர் எப்படி எனக்கு பிடிச்சேன்னா, ஜேபி படத்தை பார்த்தேன், பான் ஆக்டர்.
சசிகுமார் அண்ட் சிம்ரன் அந்த பேர் ஒர்க் ஆகும்னு எப்படி நினைச்சீங்க?
எனக்கு தெரியாது. சசிகுமார் சாரையும் இப்போ தான் நான் அவரோட நெருங்கி பழகிட்டு இருக்கேன். என்னை வந்து கையை போட்டு தோல்ல எங்கன்னெல்லாம் தோல்ல கையை போட்டுருவார். சிம்ரனை நான் பார்த்ததே இல்லை, நான் இது ஒரு நேரில் பார்த்ததே இல்லை. ஆனால் என்னுடைய 3வது படத்தோட ஹீரோயின் அவங்க சூப்பர், வெல் அண்ட் குட், நல்லா பண்ணாங்க. எனக்கு சசிகுமாரோட ஒத்துழைப்பு வந்து நான் என் பையன்கிட்ட கேட்பேன் ஷூட்டிங்கில் எப்படி, அப்பா நல்லா போயிட்டுருக்கப்பா, right, okay, well and good. அற்புதமான ஒரு மனிதர் சசிகுமார் சாரை நான் சொல்ல நினச்சிருந்தேன், நான் சொல்லி ஆகணும். ஒரு அற்புதமான மனிதர். எனக்கு இந்த 3வது படத்துக்கு அவர் உயிர் கொடுத்தது அவர் தான். ஏன்னா அவர் எனக்கு ஏற்கனவே அவரோட படங்கள்லாம் பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுப்பிரமணியபுரத்துலேருந்து நான் பார்த்துருக்கேன். அவர் எனக்கு ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நடிகரை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நாங்கள் நேருக்கு நேரு பார்க்கும்போது அவர் ஒரு நடிகராக என்கிட்ட அவர் காட்டிக்கிட்டதே கிடையாது. நான் ஒரு ப்ரொடியூசராக அவர்கிட்ட காட்டிக்கல. So we are very close nowadays, very close.
That is so nice to hear. And படத்தோட செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா யோகி பாபு இல்லாமையே பல காமெடி போர்ஷன்ஸ் வந்து ஒர்க் ஆயிருக்கு. ஸோ அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
யோகி பாபு வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவர் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஃப்ரேம்லையும் இருப்பார், அருமையாக பண்ணார்.
செகண்ட் ஹாஃபில் அவருக்கு ஒரு வேளை அவருடைய கால் சீட்டு கிடைக்கிறதுக்கு நான் இன்னொரு படத்துக்கு அவரு யோகி பாபுவே ஹீரோவை போடுறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன்.
அடடா,
ஒரு 10 மாதம் ஆச்சுது அவருக்கு அட்வான்ஸ் நான் கொடுத்து. யோகி பாபு தான் ஹீரோ என்னுடைய படத்துக்கு, அது வச்சுருக்கேன். பட் அவருடைய டேட்டும் காரியங்களும் ஒத்து வரும்போது பார்த்துக்கலாம்.
கூடிய சீக்கிரம் வெளி வந்துரும்.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. ஏம்மா எதிர்பார்ப்பொண்ணு இல்லைல்ல, நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம், நடக்கிறது நடக்கிறது, நடக்காத நடக்காது.
நீங்க 3 படம் தயாரிச்சிருக்கீங்க உங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல, 3மே success, well and good, God's grace. Suppose ஒரு படம் வந்து ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
எனக்கு ஃப்ளாப் ஆகாது கண்டிப்பாக.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எனக்கு ஏன்னா நான் அந்த ஃபீல்டுலேருந்து வந்திருக்கிறேன். நான் அந்த ஃபீல்டுக்கு இந்த துறைக்கு நான் புதியவன் அல்ல. என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய இறைவனை நம்பி நான் இதை எடுக்கிறேன். எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஃபெயிலியர்ன்ற பேச்சே இந்த இதில் இல்லை. ஓகேவா? நான் கொடுக்குற எல்லா படமும் நான் ஒன்று சொல்கிறேன், ஏன் நான் எடுக்கிற படத்தை குடும்பத்தோட ஃபேமிலியாக உட்கார்ந்து பார்க்கக்கூடிய படம் தான் நான் எடுப்பேனே தவிர நான் வேற எந்த கமர்ஷியலுக்கு ரீசனுக்கு நான் பண்ணவே மாட்டேன். ஏன் படம் $1 மில்லியன் MRP Maheshraj பசலியானுங்க படம்னு சொன்னால் தைரியமாக பெண்கள் தேட்டரில் வந்து உட்காந்து பார்க்கலாம். அதில் எனக்கு நான் எந்த காம்ப்ரமைஸும் பண்ண மாட்டேன். எனக்கு அதில் நான் ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி சினிமா வந்து தேட்டரில் போகிறது ரொம்ப குறைஞ்சிருச்சுது. வீட்டுக்குள்ளே தான் பார்க்குறாங்க, டிவியில் பிள்ளைகளோட உட்காந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது நம்ம படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு முகம் சுளிக்கக்கூடாது. பெண்கள், குறிப்பாக பெண்கள். அதில் நான் ரொம்ப உறுதியாக இருக்கிறேன். நான் எந்த காம்ப்ரமைஸ் அதில் நான் பண்ணவே மாட்டேன். பசலியானுக படமாக குடும்பத்தோட பார்க்கலாம், பெண்கள் தைரியமாக தேட்டர்லேயும் வரலாம், டிவிக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே ஹாலில் வந்து லிவிங் ஹவுஸில் உட்காந்து பேசலாம், பார்க்கலாம். அந்த ஒரு இதில் இருக்கிறேன்.
ஐ மீன் இது ரொம்பவே நல்ல கொள்கை சார். அதுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு அரசியல்வாதி அப்படின்றதுனால சினிமால இருக்கிற அரசியலை எப்படி பாக்குறீங்க?
ஏம்மா, சினிமாவும் அரசியலையும் பிரித்து பார்க்க முடியாதம்மா. அரசியல் தான் சினிமா, சினிமா தான் அரசியல். ஓகே, இந்த ரெண்டையும் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. அதுக்காக வந்து நான் வந்து சினிமாவில் இருந்து நான் அரசியலுக்கு வரல, அரசியல் இருந்து தான் நான் சினிமாவுக்கு வந்துருக்கேன். 32 வருஷமாக நான் திமுகவில் வந்து மாவட்ட செயலாளராக நான் பணியாற்றோம். இப்போ வந்து ஏடிஎம்கேல வந்து மாநில பொறுப்பில் இருக்கிறேன். சினிமா வேற, அரசியல் வேற. இது ரெண்டையும் நான் இணைச்சு நான் பார்க்க தயாராக இல்லை. ஆனால் இது ரெண்டும் இணைச்சு தான் பயணமாகும். அதை யாரும் மீற முடியாது. நான் வந்து சினிமா ஒரு ட்ராக் வச்சுருக்கேன், அரசியல் ஒரு ட்ராக் வச்சுருக்கேன். ரெண்டையும் நான் இணைக்கல.
Thank you so much. And வந்து இப்போ 3 படம் நீங்க வந்து தயாரிச்சிருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஸோ எனக்கு 2 இன்சைட்ஸ் நீங்க வந்து கொடுக்கணும். என்ன அப்படின்னா, எந்த படத்துக்கு வந்து லோ பட்ஜெட், என்ன பட்ஜெட், அது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆன படம்?
Good night very low budget. ரெண்டாவது படம் வந்து லவ்வரும் குட் நைட்டோட கொஞ்சம் ஒரு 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 படி மேலே மேலே. இந்த படம் Tourist Family ஒரு 2 படி மேலே, அவ்வளோதான். ஆனால் எனக்குன்னு ஒரு பட்ஜெட் உண்டு இருக்குது, அதுக்குள்ளே தான் நிற்கிறேன். அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் நான் ஆட விடுறதில்லை. ரைட், எனக்கு பட்ஜெட் எனக்கு தெரியுமில்ல, அதை நான் பண்ணிகிட்ருக்கிறேன்.
I think நீங்க ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன்ல இருந்திருக்கீங்க, ஆக்டரா நல்ல ரோல்ஸ் பண்ணிட்டு இருந்தப்போ ஆக்டிங் விட்டுட்டு அப்ராட் போன ரீசன் என்ன சார்?
என் அம்மா வந்து விரும்பலை. நான் சென்னையில் இருக்கும்போது எங்கள் அம்மா என் கூட இருந்தாங்க. சில நடிகர்கள் அந்த எல்பி ரோட்டில் தான் எங்கே போவாங்க, ஷூட்டிங்க்கு கோல்டன் பீச் போவாங்க. அப்போ போகும்போது சில நடிகர்கள் என் வீட்டு வந்து ஒரு சின்ன ஒரு காஃபி எடுத்துகிட்டு போவாங்க. நான் மெயின் ரோட்டில் இருந்தேன். அப்போ சில நடிகைகள் வந்து நம்மகிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் நடிகர் தெரியுமில்ல, நடிகர்களை நான் குறைச்சி மதிப்பிடலை, அவங்க வந்து உரிமை எடுத்துக்குவாங்க, பசிலியான் சார் தானேன்னு சொல்லி கொஞ்சம் க்ளோஸாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மா பழைய காலத்து ஆள், அவங்க அந்த சீனை பார்ப்பாங்க. எங்கள் அம்மா சொன்னாங்க, மோனே இந்த ஃபீல்டு வேண்டாம் மோனே உனக்கு. எங்கள் அம்மா விரும்பலை.
அதனால நீங்க அம்மா பேச்ச கேட்டுட்டீங்க.
நான் உடனே அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகிட்டேன். நேராக சுவிட்சர்லாண்டு போயிட்டேன். அடையார் மெடிக்கல் நடந்துகிட்ருக்கு, நான் சுவிட்சர்லாண்டு போயிட்டேன். நான் பேசிக்கலாக டாக்டர் இன் பிசியோதெரப்பி படித்ததெல்லாம் ஃபாரினில் தான். நான் இதுவரை 84 நாடுகளுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். அதுவே என்னோட கடவுளுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம். அப்போ எங்கள் அம்மா அது விரும்பலைன்று நான் கண்டுபிடிச்சேன். நான் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இல்லைம்மா நான் இங்கே இருக்கலை, ஏன்னா சினிமாக்காரங்க வந்து வந்து போயிட்டு இருக்காங்க என் வீட்டுக்கு. அது எல்பி ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்கிறேன், மெயின் ரோட்டில் வீட்டில் வந்துட்டு போயிட்டு நம்ம அவங்கள வர முடியாது வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, வந்து போயிட்டுருக்காங்க. அது எங்கள் அம்மாவுக்கு அது அந்த இது அந்த அந்த மூமெண்ட்ஸு பிடிக்கல. இல்லை வேண்டாம்மா, நான் இது இந்த இந்த இது வேண்டாம். நான் எங்கள் அம்மா ரொம்ப மச்சு, சரி ஓகேம்மா இங்கே இருந்தால் தானே எனக்கு. அப்போ நான் காரோடு தான் இருக்கிறேன். அன்னைக்கு 86 87 காலகட்டத்தில் மெட்ராஸில் காரில் போகிற நடிகர் நான் ஒரு ஆள். அந்த ரேஞ்சில் இருக்கும்போது நம்மகிட்ட பழகிறதுக்கு நிறைய பேர் விரும்புவாங்க. இயற்கை, அது வந்து தப்புன்னு நான் சொல்லலை. அது அப்போ எங்கள் அம்மாவை நான் ப்ராமிஸ் பண்ணேன், இல்லைம்மா நான் இந்த ஃபீல்டை விட்டு நான் போயிடுவேன். நான் இங்கே இருந்தால் அந்த ஃபீல்டு என்ன விடாது, நான் அந்த ஃபீல்டை விட்டு போகணும். நான் வந்து சுவிட்சர்லாண்டு போகிறேன். சுவிட்சர்லாண்டு, இட்டலி, ஜெர்மனி, அப்படி அந்த மாதிரி போயிட்டேன். அந்த மாதிரி. ஆனால் வந்த பிறகு ராகவன் தம்பி என்னை பார்த்த முதல் ஆள் அவர் தான். அவர் வந்து பசலியா நீங்கள் வந்துட்டீங்களாப்பா, நம்ம சினிமாவில் பயணம் பண்ணணும். ஏன்னா அவர் is a well wisher to me. எனக்கு அவர் ஒரு தெய்வம். Is no more. Raghavan தம்பி, அப்புறம் இன்னொருத்தர், அப்படி உள்ள சூழல்.
இப்போ நிறைய யங் டைரக்டர்ஸ்க்கு வாய்ப்பு தரீங்க. ஸோ டெபியூட்டன்ஸ் உங்களை எப்படி அப்ரோச் பண்றது?
அப்ரோச் பண்ணுறது நான் வந்து பெரிய ஆள் ஒன்றும் இல்லை, நம்ம சாதாரண ஆள் தான். என்ன எங்கே வந்து பார்க்கலாம், ஒரு ஃபோன், எனக்கு ஃபோன் நம்பருக்கு ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். ஃபோன் பண்ணுறாங்க நிறைய பேர். ஒரு நாளைக்கு ஒரு 10-20 பேர் அது ஃபோன் பண்ணுறாங்க, வாய்ப்பு கேட்டு பண்ணுறாங்க. நான் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்க முடியாதுல்லம்மா.
அப்போ என் பையன்கிட்ட சொல்லுவேன், இப்போ இந்த சோ அண்ட் சோ எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அவங்க ஸ்டோரி என்னென்னு கேளு, நல்லா இருந்து பார்ப்போம். அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஆன் that note இப்போ நம்ம வந்து ஒரு செக்மெண்ட்குள்ள போக போறோம் சார். ஸோ மக்களே, welcome back. And இப்போ நம்ம வந்து ஒரு செக்மெண்ட்குள்ள போக போறோம். என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ப்ரொடியூசர் இல்லையா? ஸோ ப்ரொடக்ஷன் சைடு நான் சில கொஸ்டின்ஸ் கேட்பேன், அதுக்கான பதிலை தான் நீங்க வந்து என்கிட்ட சொல்ல போறீங்க. சிம்பிளான 5 கொஸ்டின்ஸ் தான் இருக்கு சார், ஓகேவா? ஸோ அதுக்கு நீங்க பதில் சொல்ல போறீங்க, ஒளிவு மறைவு இல்லாம சொல்லணும், டீலா? ஓகே சார், ஃபர்ஸ்ட் ஈஸியான கொஸ்டின்ல இருந்து போலாம். இந்த ஹீரோ மேல கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணலாம்னா யார சொல்லுவீங்க?
இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு சாய்ஸு நடிகர் விஜய். அவர் இன்னைக்கு சினிமா விட்டு போயிட்டார். ரஜினிகாந்த் சார் வந்து நான் ரொம்ப ரெஸ்பெக்டை பண்ணக்கூடிய ஆள். எனக்கு பையனும் எங்கள் ஃபேமிலியோடு அவர் ரொம்ப நெருங்கி பழகிட்டு இருக்கார். ஆனால் அவரை நான் வந்து ஒரு படம் பண்ணுற இடத்துல நான் இல்லை, அந்த அளவுக்கு நம்ம சக்தி வாய்ந்த ஆளும் இல்லை. ரெஸ்பெக்ட் எனக்கு ஒரு மூத்த அண்ணன் மாதிரி அவரை நான் வச்சுருக்கிறேன், ஓகேவா? ஆனால் அவருடைய பிள்ளைகள் 2 பேரும் என் பையனோட தொடர்பு இருக்கிறாங்க. இன்னும் அடுத்த ஒரு படம் எங்கள் கம்பெனிலேருந்து சௌந்தர்யா கூட எங்கள் பையன் வந்து டையப்பாகி ஒரு படம் பண்ணி கொடுக்குறாரு. இன்றைக்குள்ள ஹீரோவில் வந்து சிவகார்த்திகேயன், அவரும் என் பையனும் ரொம்ப close friend, very close friend. அது தைரியமாக அவருக்கு மேலே பண்ணலாம்.
ரெண்டாவது கொஸ்டின், கண்டிப்பா இந்த படத்துக்கு இவ்ளோ லோ பட்ஜெட்டா, இன்னும் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணிருக்கலாமேப்பா அப்படின்னு நீங்க நினைச்ச படம் எது?
Good Night is very low budget, very low budget. ஒரு பெரிய படத்தை நான் கொடுத்துருக்கேன், அதில் எனக்கு ஒரு பெரிய திருப்தி.
உங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து வந்த பெஸ்ட் மூவினா எதை சொல்வீங்க?
Tourist Family, no doubt about it.
மத்த ரெண்டும் பெஸ்ட் இல்ல அப்போ?
இல்லை பெஸ்ட்டு இல்லைன்னு நான் சொல்லலை, அந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் எனக்கு பெஸ்ட்டு படம்.
இப்போ ஒரு ப்ரொடியூசரா நீங்க நிறைய படங்கள் பார்த்திருப்பீங்க, இந்த படத்துக்கு போய் இவ்ளோ பட்ஜெட்டா, கொஞ்சம் குறைச்சிருக்கலாம்னு நீங்க நினைச்ச படம் எது?
இப்போ ரீசெண்டாக நான் ஃபீல் பண்ணது வந்து நம்ம சூர்யா தம்பியோட படம் கங்குவா.
கங்குவா.
மிகப்பெரிய பட்ஜெட், மிகப்பெரிய பட்ஜெட். அதை நான் ஃபீல் பண்ணேன். இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய ஒரு தோல்வியை கொடுத்துட்டாங்களே மக்கள் அப்படின்னு நான் நினச்சது உண்டு.
ஆன் that note segment முடிஞ்சிருச்சு. பட் நீங்களே சூர்யாவை பத்தி எடுத்ததுனால ரெட்ரோ ரிலீஸ் ஆகுறப்போதான் டூரிஸ்ட் ஃபேமிலியும் வந்து கிளாஷ் ஆகுது.
எக்ஸாக்ட்லி.
சோ அது எப்படி Tourist Family ஜெயிக்கும்னு
எனக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ், ரெட்ரோவே என்னுடைய Tourist Family வின் பண்ணும்.
அதான் என்ன கான்பிடன்ஸ், என்ன சீக்ரெட் சொல்லுங்க.
அது நேற்றுக்கு நான் படம் பார்க்கும்போது நான் உணர்ந்துக்கிட்டேன். மக்கள் அவ்வளோ கொண்டாடிட்டு போனாங்க தேட்டர்லேருந்து. நிச்சயமாக அது வந்து பத்திரிகையாளர் சில பேர் அந்த பேட்டியில் ஓப்பனாக கொடுத்தாங்க, ரெட்ரோ ஜெயிக்குமா Tourist Family ஜெயிக்குமான்னு சொல்லும்போது Tourist Family தான் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு அங்கே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை நான் யாருன்னு சொல்ல விரும்பலை, அதை நான் பார்த்துட்ருக்கிறேன். அதுக்காக ரெட்ரோ ஜெயிக்கணுன்றது நான் வாழ்த்து கொடுக்குறேன் தம்பி சூர்யாவுக்கு. என்னுடைய படம் வெற்றி உறுதி.
ஆனால் அவருடைய படமும் வெற்றி பெறணும்.
ஸோ இன்னைக்கு காலகட்டத்துல வந்து நீங்க இளைஞர்களுக்கு ஏத்த மாதிரி வந்து படங்கள் சூஸ் பண்றீங்க, அது எப்படி சார்?
இல்லை, இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஃபேமிலிக்கும் இந்த சினிமாவுக்கும் மிக நெருங்கிய ஒரு நட்பு வட்டாரத்தில் வந்துருச்சுது. அன்னைக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் சினிமா தேட்டரில் தான் பார்க்கணும். இன்னும் அப்படி தேட்டர் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அதனால அவங்களுக்கு ஏற்ற அப்படி நம்ம கொடுக்கணும். குடும்பத்தோடு உட்காந்து இப்போ ஒரு வீடுல வந்து அப்பா அம்மா இருப்பாங்க, 2 பொம்பளை பிள்ளைகள் இருக்கும், 2 ஆம்பளை பிள்ளைகள் இருக்கும், அம்மா அப்பா இருக்கும். அவங்க எல்லாம் உட்கார்ந்து அந்த டிவியில் பார்க்கணும் அந்த படத்தை. அந்த எண்ணம் எனக்கு மேலோங்கி இருக்குது. குடும்பத்தோட அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அந்த படத்தை பார்க்கணும். அதுக்கான படத்தையும் நமக்கு ஸ்கிரிப்டே ரெடி பண்ணணும். அதுதான் என்னுடைய மெயின் எய்ம். வீட்டை விட்டு ஒரு படம் போட்டிருக்கான்னு சொன்னோன்னா வீட்டை விட்டு வெளியே ஓட முடியுமா? வீட்டில் படம் பார்க்குறாங்க, நம்ம பாட்டியாக இருக்கலாம், பாட்டனாக இருக்கலாம், அப்பா அம்மா இருக்கலாம், சித்தப்பா பெரிய மக்கள் இருக்கலாம், அந்த குடும்பத்தோடு இருப்பான். அந்த குடும்பத்தோடு உட்காந்து அவங்க டிவியை ஆன் பண்ணுறாங்க. சோ அண்ட் சோ படம் வருது, உதாரணத்துக்கு குட் நைட் வருது, தைரியமாக உட்காந்து பார்க்கலாம். ஓகே, அந்த சிந்தனை தான் எனக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி பெண்களை வந்து சினிமா தேட்டருக்கு போகிறதெல்லாம் குறைஞ்சிருச்சு. அந்த காலகட்டம் வேறு. இப்போ அப்படி இல்லை, வீட்டில் தான் அவங்க எல்லாமே பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஏற்ற கதைகளை நம்ம தயார் பண்ணணும். அவங்களுக்கு எந்த நெருடலும் இல்லாமல் குடும்பத்தோடு உட்காந்து பேர பிள்ளைகளோட, அம்மா அப்பாவோட, அவங்க மச்சினியோட, மாமனோட உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னு என்னுடைய சிந்தனை. நான் அதுதான் கொடுப்பேன். குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படத்தை நான் எடுப்பேன். அதில் நான் ரொம்ப உறுதியாக இருக்கிறேன்.
ஸோ ஃபைனலா வந்து கண்டிப்பா இதுக்காக டூரிஸ்ட் ஃபேமிலியை தியேட்டர்ல போய் பாருங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னுடைய கடமை. ஒரு நல்ல படம் நான் எடுத்திருக்கிறேன், குடும்பத்தோட போய் பாருங்கன்னு நான் சொல்ல இடத்துல நான் இருக்கிறேன். பார்க்குறதும் பார்க்காததும் அவங்க இஷ்டம். ஒரு வேளை ரிலீஸ் ஆன பிறகு நிச்சயமாக குடும்பத்தோட இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று நான் நம்புகிறேன். இதுக்காக நான் பிரபகண்டா பண்ணலை.
எதை வச்சு போய் பாருங்கன்னு சொல்லுவீங்க?
என்னுடைய கதைக்கு மேலே எனக்கு நம்பிக்கை, என்னுடைய நடிகர் மேலே எனக்கு நம்பிக்கை, என்னுடைய ப்ரொடக்ஷன் மேலே எனக்கு நம்பிக்கை. அது கண்டிப்பாக அது நடக்கும்.
I think அதோட நம்ம இன்டர்வியூக்கான டைமும் வந்து முடிஞ்சிருச்சு. Thank you so much sir. நிறைய இன்சைட்ஸ் நீங்க வந்து சொன்னீங்க, நிறைய ஸ்பில் த டீ பண்ணீங்க, பல வந்து இன்ஃபர்மேஷனும் நீங்க சொன்னீங்க, ஒரு ப்ரொடியூசரா எப்படி அப்படின்னு சொல்லி. ஸோ மூணாவது வெற்றி படம் tourist family. I think wishes YouTamil Entertainment சார்பா உங்களுக்கு இன்னும் பல வெற்றி படங்கள் வரணும், அந்த வெற்றியும் கொண்டாட நாங்களும் ஒரு பங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.
Thank you, thank you very much. நன்றி.